இலங்கை மக்கள் அனைவருக்கும்
பெரிய ஒரு இசை விழா, இலவச இசை விழா தான்.
அதுவும் குறிப்பா யாழ்ப்பாணத்துக்கு வர்றதுல
என்னோட சாங்ஸ் நீங்க நிறைய கேட்டிருப்பீங்க. தனி ஒருவன், உத்தம வில்லன்,
சுந்தரியே.
நான் பாடின பாட்டு
நெஞ்சோரமா.
இந்த நேரம் 12:18க்கு இப்போ ஃப்ளைட் வந்து இறங்கியிருக்கு. இந்த ஃப்ளைட்டில் இந்த இந்திய பாடல்கள்லாம் வந்து வரப்போயிடும். வரவேற்கிறதுக்காக இந்த ஒழுங்கமைப்பு குழுவெல்லாம் வந்து வந்திருக்கணும், மாலைகளோடு எல்லாம்.
இன்றைய தினம் யார் பாடகர் வருகிறார்கள், என்ன நிகழ்வு?
11ஆம் திருவிழா உபயோகருக்காக அந்த ப்ரோக்ராமுக்காண்டி இந்தியாவிலிருந்து சீர்காழி அவருடைய மகன் சிவ சிதம்பரம் அவர்கள், முகேஷ் அவர்களும், அனு, மற்றது பரத், வர்ஷா.
இந்த நிகழ்வு வந்து எங்கே இடம்பெற போகுது, எத்தனை மணிக்கு?
வரணியில் சுட்டிபுரம் கண்ணகி அம்மன் ஆலயத்தில்.
குறிப்பாக இன்றைய தினம் வரக்கூடிய சீர்காழி சிவசிதம்பரம் அவர்களுடைய தந்தையாருக்கும் உங்களுடைய ஆலயத்துக்கும் தொடர்பு இருப்பதாக சொல்கிறார்.
முதல்ல அவர் ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்கிறார். முதல் முதல் வந்து ஸ்ரீலங்காவிலே அவர் முதல் முதல் அங்கே தான் வந்து பாடியிருக்கிறார். முதல் முதல்
உங்களோட கோயிலுக்கு வந்து தான் பாட்டு பாடியிருக்கார். கிட்டத்தட்ட எத்தனை வருடங்களுக்கு?
46 வருஷத்துக்கு. 46 வருஷம்.
54.
லக்ஷ்மண் சுருதி தற்போது வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்தான் இசையமைப்பாளர் லக்ஷ்மண் சுருதி அவர்கள். பின்னாலே பிரபல பாடகர் வந்திருக்கின்றார், வருகை தந்திருக்கின்றார். சீர்காழி சிவசிதம்பரம் அவர்களின் மகனாக இருக்கக்கூடிய சீர்காழி கோவிந்தராயன் அவர்களுடைய மகனாக இருக்கக்கூடிய சீர்காழி சிவசிதம்பரம் அவர்கள். அதற்கு பின்னால் வந்து முகேஸ்வரர். தொடர்ச்சியாக பல பாடல்களும் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். பாடகி வருஷா வருகின்றார். அதற்கு பின்பாக வரக்கூடியவர் NS Krishna அவர்களின் பேத்தியாக இருக்கக்கூடிய பாடகி அவர்கள்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் அண்ணா.
நோட் பண்ணிக்கோங்க.
ஓகே.
வேலனை
இதில் வச்சு கொண்டு
நாளைக்கு வாங்க, நிகழ்ச்சிக்கு வாங்க.
நாளைய தினம், அதாவது 19ஆம் தேதி சுட்டி வெட்டி வேரம் அம்மன் ஆலயம், பரணி வெட்டி வேரம் அம்மன் ஆலயத்திலே நடைபெறக்கூடிய இசை நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக இந்த மிகப்பெரிய பட்டாளம், அதாவது இசை குழுவினர் இங்கே வந்திருக்கின்றார்கள் யாழ்ப்பாணத்தை நோக்கி.
நீங்களும் இல்லைங்க.
அம்மா வணக்கம்.
இலங்கைக்கு மறுமுறை எங்கள் இசைக்குழுவோட வர்றதில் இலங்கை மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய லக்ஷ்மண் சுதி இசைக்குழுவின் சார்பாக அன்பான வணக்கங்கள். எங்களுடன் இணைந்து இங்கே வருகை தந்துள்ள கலைமாமணி டாக்டர் சீர்காழி ஜி சிவசிதம்பரம் அவர்களும், பின்னணி பாடகர் முகேஷ் அவர்களும், சூப்பர் சிங்கர்ஸ் அனு ஆனந்த், பரத் மற்றும் சரிகமா புகழ் வர்ஷா ஆகியோர் எங்கள் இசைக்குழுவுடன் வருகை தந்துள்ளார்கள். எல்லோரும் நாங்கள் இணைந்து நாளைக்கு 19ஆம் தேதி இரவு 7 மணி அளவில் சுட்டிவரம் கண்ணகை அம்மன் கோவிலில் நிகழ்ச்சி நடத்த உள்ளோம். நீங்கள் அனைவரும் பெருந்திரளாக வருகை தந்து இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய ஆதரவை அளித்து நிகழ்ச்சியை கண்டுகளித்து ரசிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இதில் உங்களுக்கு பிடித்தமான புதிய பழைய என்றென்றும் மனதில் நீங்காத பாடல்கள் எல்லாம் இடம்பெறும். அனைத்து கலைஞர்களும் உங்களை மகிழ்ச்சிப்படுத்த வருகை தந்துள்ளோம். எங்களை அழைத்தமைக்கு மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
எத்தனாவது தடவையாக யாழ்ப்பாணம் மாறீங்க?
நான் இரண்டாவது முறை 2016 ஒரு முறை வந்திருக்கேன். யாழ்ப்பாணம் கிளிநொச்சி எல்லாம்.
அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு வர்றதுல ரொம்ப பெரிய மகிழ்ச்சி கொள்ளாத கலைஞர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த வகையில் இச்சிறியனுக்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியமாக பரணியம்பதி அருள்மிகு கண்ணகையம்மன் சுட்டிபுரம் கண்ணகையம்மன் ஆலயத்தில் நாளைக்கு இரவு 7 மணி அளவில் லக்ஷ்மண் சுதி இசைக்குழுவினரோடு பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்ததற்காக நான் இந்த நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இலங்கை ரசிகர்கள், ஈழத்து ரசிகர்கள் தங்களுக்கே உண்டான அரிய சுவையோடு நுணுக்கமான இசையை ரசித்து கேட்பவர்கள். அந்த வகையிலே இசை ரசிக பெருமக்களாகிய உங்கள் அனைவரையும் காண வேண்டும், நேரில் காண வேண்டும் என்ற ஒரு பேராவாவுடன் நாங்கள் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறோம். ரொம்ப என்னுடைய தகப்பனார் சுட்டிபுரத்தில் பாடின கதை நினைவுகள்லாம் வந்து உலகெங்கிலும் நிகழ்ச்சிகள் செய்ய செல்லும் பொழுதெல்லாம் ரசிகர்கள் சொல்லி மகிழ்வார்கள். அந்த தலத்துக்கு வாய்ப்பு கிடைக்கலையே நேங்கிக்கிட்டு இருந்த எனக்கு அங்கு பாடக்கூடிய வாய்ப்பு இந்த 11ஆம் நாள் திருவிழாவில் சுட்டிபுரத்தில் பாடக்கூடிய வாய்ப்பு, அதுவும் ஒரு உலக புகழ்பெற்ற பிரம்மாண்டமான லக்ஷ்மண் சுதி அவர்களுடைய இசைக்குழுவில் பாடுறதுக்கு கிடைச்ச வாய்ப்பை பெரும் வாய்ப்பாக கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.
மற்ற உங்களுடைய அப்பா பாடின சுட்டிபுரம் வாழும் சுந்தரி என்ற பாடலை வந்து நாளை இசை நிகழ்ச்சியில் நீங்கள் படிப்பீங்களா?
நிச்சயம். சுட்டிபுரம் வாழும் சிவ சுந்தரியே, இந்த பாட்டு நாளைக்கு முழுமையான ஆர்கெஸ்ட்ரேஷன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காரு திரு லக்ஷ்மண் அவர்கள். அந்த இசைக்குழுவுடைய இசை பொலிவோடு அரங்கேறும். எனக்கு தெரிந்ததை, என்னால் முடிந்ததை நான் அவசியம் பாடுவேன். சிங்கம் சிங்கம்தான்.
Thank you sir.
நன்றி. நன்றி.
எத்தனாவது வாட்டி?
எத்தனை தடவையாக வாரீங்க யாழ்ப்பாணம்?
நான் ஜஃப்னாக்கு இது செகண்ட் டைம் நினைக்கிறேன். ஜஃப்னாக்கு கொலம்போக்கு நான் போயிருக்கேன். ஆக்சுவலாக கொலம்போக்கு ஒரு 3 வாட்டி போயிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர், செம்மையா இருக்கும். ஆமாம் ஆமாம், எனக்கு கேரளா வேறையா, ஸோ எனக்கு கேரளா ஃபீலாக இருக்கும் இங்கே, செம்மையா இருக்கும்.
உங்களோட வாய்ஸில் ஃபியூ லைன்ஸ் பாட்டு தான் படிக்கிறீங்களா?
ரொம்ப சந்தோஷம். என் பாட்டா ஃபேவரட்டா?
ஆ.
ஐயோ, இப்போ திடீர்னு சொன்னா எப்படி பாரு? நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சற்றென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை. ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, thank you.
எல்லாரும் வருவீங்கல்ல?
Okay okay.
எல்லாரும்
Thank you, thank you sir, thank you, thank you.
வந்து ஒன்று ரெண்டு
மறுபடியும் யாழ்ப்பாணத்தில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். அதுவும் யாழ்ப்பாணம் மக்கள் அன்பு தனி, ரொம்ப வரவேற்பு கொடுக்கறதுல, அதுவும் இசைக்கு அவங்க கொடுக்குற அன்பும் ஆதரவும் எப்பவுமே சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் மீண்டும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
அன்பாக உங்களோட அந்த குரல்ல இனிமையில ஒரு எங்களுக்கு ஒரு ரெண்டு வரி படிச்சுட்டு போங்க பாட்டு.
கண்டிப்பாக நான் பாடின பாட்டை பாடுறேன். கச்சேரி கச்சேரி களை கட்டுதடி, கண்ணால என்ன நீ பார்த்தா, உன்னோட உன்னோட விரல் பட்டு சின்ன யுத்தாக மாறுவா தாத்தா, உனக்கு மட்டும் உயிர் இரண்டா, உடம்ப கபுரிய கரண்டா, இது சரியா தப்பா மது போலாமப்பா, ஐயையோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா, ஐயையோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா. இதே மாதிரி கச்சேரி களை கட்டம், நீங்க எல்லாம் மறக்காம வந்துருங்க. உங்க குடும்பத்தோட வந்து திருவிழாவை சந்தோஷமா கொண்டாடுங்க.
நன்றிண்ணா.
நன்றி எல்லோருக்கும்.
நீங்கள் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் வாரீங்க?
வந்திருக்கேன்.
வந்துருக்கீங்க. எப்படி இருக்கு முதல் வந்ததுக்கு இப்போ வந்ததுக்கு யாழ்ப்பாணம்?
ஏர்போர்ட்ல. ஆமா, முன்னாடி நம்ம கொலம்போல வந்து அங்கிருந்து 7 மணி நேரம் டிராவல் பண்ணி வருவோம். இப்போ நம்ம டைரக்டா இங்க வந்திருக்கோம். அதுதான் ஒரு வித்தியாசம்.
என்ன மாதிரி ப்ரோக்ராமுக்கு என்னென்ன பாட்டுகள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க சொல்ல முடியுமா? இல்லாட்டி
நீங்க ஷோ வந்து
சர்ப்ரைஸாக இருக்கட்டும். சரி, ஓகே. உங்களோட வாய்ஸில் வந்து ஒரு ஃபியூ லைன்ஸ் பாட்டு படிக்கிறீங்களா? ரெண்டு பேரும் ஒரு பாட்டு.
ரெண்டு பேரும்
சேர்ந்து படிச்சாலும்
இல்லை இல்லை, தனித்தனியாக படிக்கிறீங்க.
தனித்தனியா பாடுவோம். கண்டென்ட் பாருங்க.
கண்ண காட்ட போதும் நிழலாக கூட வார, என்ன வேணும் கேளு, குறையாம நானும் தாரேன். சின்ன காதல கொட்டுற ஆம்பள ஒட்டுறியே உசுர நீ, நிச்சயமாகல சம்பந்தம் போடல அப்பவுமே உறவு நீ. அன்புல வெத விதச்சு என்ன நீ பறிச்சாயே.
நன்றி.
நீங்க
மிகவும் அருமையாக இருக்கின்றது.
முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா அன்பே வா, பூ பூவாய் பூ பூவாய். நானா கேட்டேன் என்னை நானே, நானேயா நெஞ்சம் சொன்னதே முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா.
நன்றி நன்றி. நாளை சந்திப்போம்.
வணக்கம். இவங்க வந்து பிரபாலினி, இலங்கையில முதல் தமிழ் இசையமைப்பாளர், தமிழ் பெண் இசையமைப்பாளர். அதோட இவங்க வந்து கிளிநொச்சியில வந்து ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்துறதுக்காக வந்திருக்கிறாங்க சாந்தன் இசைக்குழுவால. அதுல வந்து தென்னிந்திய பாடகர்களான திவாகர், பத்மலதா, கோகுலன் ஆகியோர் வந்து அதுல பாட போயினும். இப்ப நீங்க பிரபாலினி அக்காட்ட கேளுங்க.
ஹாய் காய்ஸ், வணக்கம் எல்லாருக்கும் நன்றி. நான் வந்து அங்கே சொன்ன மாதிரி பிரபாலினி, என்னுடைய பேர் பிரபாலினி. You know me. சில பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. யார் ஆத்தங்கர ஓரத்துக்கு எனக்கு ஹிட் கொடுக்கறதுக்கு நீங்கள் எல்லாம் உதவி பண்ணியிருக்கீங்க. 10 லட்சம் வியூஸ் வந்து இலங்கையிலேருந்து மட்டும் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா தான் எல்லாருமா இலங்கையில் ஒரு ஷோ செய்யணும்ன்ற ஒரு பிளான் பண்ணோம். ஸோ இப்போது திவாகர், பிரபல பின்னகர பாடகர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் கூட என்னுடைய தோழி பத்மலதா, அவங்களும் பின்னணி பாடகி, அவங்களோட சேர்ந்து நாங்கள் இப்போ கிளிநொச்சி கல்லூரி, பெரிய மாநகர கல்லூரியில வந்து மத்திய கல்லூரி மாநகரத்துல வந்து பெரிய ஒரு இசை விழா, இலவச இசை விழா தான் செய்ய வந்திருக்கோம். 21ஆம் தேதி 6ஆம் மாசம், அதாவது இந்த சனிக்கிழமை. நீங்க எல்லாரும் வந்துடுங்க.
பெரிய களை கட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். Because Santhan இசைக்குழு உங்களுக்கு தெரியும். சாந்தன் இசைக்குழு, கோகுலன், திவாகர், பத்மலதா என்னோட சேர்ந்து இன்னும் பல பாடகர்கள் பாட இருக்காங்க. எல்லாரும் வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மிகவும் உற்சாகமா கொடுப்ப மாதிரி இருக்கும். Thank you so much guys.
Thank you. வணக்கம். நான் வந்து ஜஃப்னா ஃபர்ஸ்ட் டைம் வரேன். கொலம்போ அண்ட் நுவரெலியா அங்கே தான் வந்திருக்கேன். ஸோ thank you. ரொம்ப நல்ல ரிசப்ஷன் கொடுத்தாங்க வந்த உடனே, ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இங்கே வரத்துக்கு. I know how hearty people are and how kind people are. So வந்து ஃபர்ஸ்ட் டைம் இவங்களோட வந்திருக்கேன். தமிழ் பெண் முதல் இசையமைப்பாளர். நல்லா இவங்களுடைய ஒரு கான்சர்ட் இது. இதில் வந்து எஸ்டி சாந்தன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அவங்களோட பேண்டோடது. ஸோ வந்து என் கூட இவங்க பாடுறாங்க, அப்புறம் திவாகர் அவரும் பாடுறாரு. ஸோ என்னோட ஃபிலிம் சாங்ஸ் வந்து நான் பாட போகிறேன். ப்ளஸ் நிறைய old and new film songs நிறைய இருக்குது. வேறு வேறு ஜானர்ஸில் வந்து இவங்க பாட போகிறாங்க. என்னோட சாங்ஸ் நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க. தனி ஒருவன், உத்தம வில்லன், அது அப்புறம் அடியே அழகே, இணையே, நிறைய சாங்ஸ் கேட்டிருப்பீங்க. ஒரு ஃபியூ லைன்ஸ் பாடுறேன். நெஞ்சோரமா ஒரு காதல் துளிரும் போது கண்ணோரமா சிறு கண்ணீர் துளிகள் ஏனோ கண்ணாலனே கண்ணாலன கைதாக்கிட நான் நினைச்சேனே, கண்ணீதுல ஒருமை போலவே உன்னோடு சேர துடிச்சேனே, மனசுல பூங்காத்து நீ பார்க்கும் திசையில் வீசும் போது நமக்குன்னு ஒரு தேசம், அதில் இருவரும் சேர்ந்து ஒன்னா வாழ்வோம். கண்ணால கண்ணால என் மேல என் மேல தீயா எரிஞ்சு போட்ட, சொல்லாத சொல்லால உள் நெஞ்சில் ஏனோ கலவரம் புரிஞ்சு போட்ட. Thank you.
Thank you. நாங்கள் எல்லாரும் ஈழத்து பாடல்களும் சரி, இந்தியன் பாடல்களும் சரி, பெரிய அளவில் பேசப்படுற மாதிரி நாங்கள் பண்ண போகிறோம். இலவசமான ஷோ 21ஆம் தேதி 6ஆம் மாதம், மறக்காமல் வந்துடுங்க. And thank you for everything. And ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைன்னா நீங்கள் வந்து www.prabhalini.comல தேடி பாருங்க. Thank you so much. Thank you guys.
Thank you.
நன்றி.